தமிழ்நாடு பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் தொடங்க உள்ள நிலையில் இதில் பங்கேற்க உள்ள அணிகளுக்கு வீரர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஏலம் சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. சென்னை, தூத்துக்குடி, திண்டுக்கல் உள்ளிட்ட நகரங்களில் நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இதில் சென்னை, சேப்பாக்கம், திண்டுக்கல், மதுரை, தூத்துக்குடி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், காரைக்குடி, கோவை ஆகிய 8 அணிகள் கலந்து கொள்கின்றன. இந்த நிலையில் இதற்கான ஏலம் சென்னை அடையாறில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் 888 வீரர்களின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் 151 வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஒரு அணிக்கு 19 வீரர் வீதம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. கோவை அணியில் மட்டும் 18 பேர் ஏலம் எடுக்கப்பட்டுள்ளனர். இந்த அணியில் விளையாடி வரும் ரவிச்சந்திரன் அஸ்வின் திண்டுக்கல் அணிக்காகவும் தினேஷ் கார்த்திக் தூத்துக்குடி அணிக்காகவும் விளையாட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
டீம் ஃப்ரான்ச்சைசிஸ் அவங்க கோச்சஸ் எல்லாம் நல்லா தயார் பண்ணி வந்திருக்காங்க. எந்த பிளேயர் கிடைக்கலன்னா எந்த பிளேயர் எடுக்கணும்னு. அதனால தான் இந்த இது ரொம்ப சுலபமாகவே ஒரு 4 ஹவர்லேயே முடிஞ்சது. ரொம்ப பிரமாதமாக நிறைய டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டில் ஒரு 30-40% டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் கிடச்சிருக்கிறதுனால இது ஒரு பெரிய வாய்ப்பு அவங்களுக்கு. இந்த சான்ஸை நல்லா யூஸ் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் அவங்க முன்னுக்கு வர ரொம்ப வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது.